மஞ்சள் நிறத்தில் உள்ள திரியை வேணால் வீட்டில் ஏற்றலாம். அஞ்சு முகம் ஏற்றும் போது எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய இது. வீட்டில் வந்து ஒத்த திரி விளக்கு ஏற்றக்கூடாது. ஒன்று ரெண்டு திரி விளக்கு ஏற்றணும். அப்படி இல்லைன்னா மூன்று திரி, நான்கு திரி, அஞ்சு திரி விளக்கு தான் ஏற்றணும். இந்த விளக்கை தரையில் வைக்கும்போது அந்த வைப்ரேஷன் வந்து பூமியினுடைய புவியீர்ப்பு சக்தினால் அந்த விளக்கில் இருக்க எனர்ஜியை வந்து கீழ் நோக்கி இழுத்துரும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறையா விளக்கேற்றுறதுல எப்படி ஏற்றுறதுன்னு முன்னோர்கள்லாம் நிறையா வந்து அந்த தன்னுடைய வருங்காலத்தில் வந்த மருமகளுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா வாசல் தெளிக்கிறதுக்கே வேலை இல்லையே, எல்லாமே சிமெண்ட்டு தரையாக போச்சு. முன்னாடியெல்லாம் மண் தரையில் சாணத்தை தெளித்து கோலம் போட்டாங்க. இப்போ வந்து மண் தரைங்கிறதே எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. எங்கே பார்த்தாலும் டைல்ஸு, எங்கே பார்த்தாலும் சிமெண்ட்டு தரைன்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த பழைய கலாச்சாரங்கள்லாம் மாறிப்போச்சு. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் விளக்கேற்றுற முறையை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. இருந்தாலும் இதை நீங்கள் விளக்கேற்றுற முறையை வந்து தெரிஞ்சுக்கிட்டு முறையாக விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா தெய்வ கடாட்சியம் நம்ம வீட்டுக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். இப்போ கோயிலில் வந்து விதவிதமாக கலர் கலராக திரி போட்டு விளக்கேற்றலாம். ஆனால் வீட்டில் வந்து அப்படி கலர் கலராக தீபம் தீபத்தில் வந்து விளக்கேற்றக்கூடாது. ஒன்றே ஒன்று வேணால் செய்யலாம். மஞ்சள் நிறத்தில் உள்ள திரியை வேணால் வீட்டில் ஏற்றலாம். வேறு எந்த கலரில் இருக்கிற திரியையும் நம்ம வீட்டில் வந்து விளக்கு திரியாக பயன்படுத்தக்கூடாது. அதுவே வந்து ஒரு முகமாக இருந்தால் மத்தியமம், ரெண்டு முகமாக இருந்தால் நல்லது, குடும்ப ஒற்றுமை. அதுவே மூணு முகமாக இருந்தால் ஐஸ்வர்யம் பொங்கும். நாலு முகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் கல்வி அறிவு, பொருளாதார மேம்பாடு, வீடு கட்ட போகிறேன், எனக்கு வந்து வண்டி வாகனம் வாங்க போகிறேன் அப்படின்னா நாலு முகம். அஞ்சு முகம் ஏற்றும் போது எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய இது. இப்போ வந்து குத்து விளக்கு இருக்குது, காமாட்சி விளக்கு இருக்குது, அஷ்டலட்சுமி விளக்கு இருக்குது, அகல் விளக்கு இருக்குது. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னால், குலதெய்வத்துக்கு நாம் விளக்கேற்றும் பொழுது நாம் வந்து காமாட்சி விளக்கில் ஏற்றினா குலதெய்வம் அந்த வீட்டில் தங்கும். அதுவே அஷ்டலட்சுமி விளக்கில் அஷ்டலட்சுமி விளக்குன்னு சொல்லி நல்லா உயரமாக அந்த விளக்கு இருக்கும். அதில் லட்சுமியினுடைய யானையில் உட்காந்த மணிக்கு அந்த விளக்கு இருக்கும். அந்த அஷ்டலட்சுமி நான் எட்டு பக்கமும் எட்டு திசையில் அந்த விளக்குலேயே அஷ்டலட்சுமிகள் இருப்பாங்க. அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது பெரும்பாலும் வந்து அதில் வந்து நம்ம வந்து இப்போ ரெண்டு திரி ஏற்றணும். அந்த அஷ்டலட்சுமி விளக்கில் வந்து ரெண்டு திரியாக ஏற்றணும், ஒத்த திரி ஏற்றக்கூடாது. ஏன் அப்படின்னா எப்பயுமே வந்து இரண்டு சக்திகள் அந்த இடத்துல இருந்தால் தான் நமக்கு எல்லா வளமும் கிடைக்கும். அப்போ வீட்டில் வந்து ஒத்த திரி விளக்கு ஏற்றக்கூடாது. ஒன்று ரெண்டு திரி விளக்கு ஏற்றணும். அப்படி இல்லைன்னா மூன்று திரி, நான்கு திரி, அஞ்சு திரி விளக்கு தான் ஏற்றணும். அப்படி ஏற்றினா தான் நமக்கு ஐஸ்வர்யம் பொங்கும். நூல் திரி ஏற்றுறோம். நூல் திரி ஏற்றுறோம் அப்படின்னா நூல் இப்போ வர நூலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நே கொஞ்ச நேரத்துலேயே பொசு பொசுன்னு போயிடுது. ஒரு நிரந்தரமாக நின்று எரிய மாட்டேங்குது. அப்படிங்கும்போது என்ன செய்யணும்னா பருத்தி ஆடையால் செய்த துணிகளை வாங்கி அதை வந்து நம்ம திரியாக திருகி போடலாம். அப்படி போடும்போது என்ன ஆகும்னா பருத்தியிலேருந்து வந்ததானே சுத்தமான பருத்தி. இப்போ இந்த சுத்தமான பருத்தி து துணிகளையே பார்க்க முடியுதில்லை. எல்லாத்துலேயும் ஏதாவது பாலிஸ்டரை கலந்து விழு விழுன்னு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அது கொஞ்சம் நேரத்துலேயே இதாகிடுது. சுத்தமான பருத்தி ஆடையால் செஞ்ச அந்த நூலுலேயோ அல்லது அந்த துணியிலையோ நம்ம திரியாக வெட்டி போடலாம். வெள்ளை திரியாக போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும். எப்பயுமே வந்து தரையில் எந்த விளக்கையும் வைக்கக்கூடாது. அகல் விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, அஷ்டலிங் அஷ்டலட்சுமி விளக்காக இருந்தாலும் ஒன்று தாம்பாளத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு திணி விரிப்பில் இருக்கணும், அல்லது ஏதாவது தானியங்கள் மேலே இருக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த விளக்கை தரையில் வைக்கும்போது அந்த வைப்ரேஷன் வந்து பூமியினுடைய புவியீர்ப்பு சக்தினால் அந்த விளக்கில் இருக்க எனர்ஜியை வந்து கீழ் நோக்கி இழுத்துரும். அப்போ நாம் வந்து ஒரு பிளேட்டையோ ஒரு ஒரு துணியோ வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த தீபத்தை ஏற்றினோம்னு சொன்னால் அந்த விளக்கின் மூலமாக நமக்கு வந்து அபரிமிதமான பலன் கிடைக்கும். இப்போ கிழக்கு திசையில் ஏற்றலாமா, வடக்கு திசையில் ஏற்றலாமா, மேற்கு திசையில் ஏற்றலாமா, தெற்கு திசையில் ஏற்றலாமான்னு ஒரு சில கேள்விகள் இருக்கும். பெரும்பாலும் நூறு பர்சன்ட் வந்து கிழக்கு திசையில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வடக்கு திசையில் ஏற்றலாம், மேற்கு திசை நோக்கி ஏற்றலாம், தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றக்கூடாது. அதே தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான். அது என்றைக்கு அப்படின்னா யம தீபம்னு சொல்லக்கூடிய தீபாவளிக்கு அன்று முதல் நாள் இரவு. தீபாவளி நாளைக்குன்னா இன்றைக்கி முதல் நாள் இரவு ஆறுலேருந்து ஆறரை மணிக்குள்ளே அரை மணி நேரம் நம்ம வீட்டு முட் வாசலில் தெற்கு நோக்கி விளக்கேற்றணும். அது எதுக்காகனா நம்மளுடைய முன்னோர்களை தீபாவளிக்கு வரவேற்கிறதுக்காக. அந்த ஒரு நாள் தவிர மற்ற நாள் எப்பயுமே தெற்கு நோக்கி நம்ம விளக்கேற்றக்கூடாது. எல்லோரும் தெற்கு இது வந்து இதுதான் வடக்கு இதுதான் கிழக்குன்னு யூகமாக சொல்லுவீங்க. ஆனால் காம்பஸில் பார்க்கும்போது தான் நூற்றி எண்பது டிகிரிங்கிறதான் தெற்கு. அந்த நூற்றி எண்பது டிகிரியை நோக்கி விளக்கேற்றாதீங்க. ஒன்று கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ இருக்கிற மாதிரி விளக்கேற்றி அந்த விளக்கின் மூலமாக அந்த ஐஸ்வர்யங்களை நம்ம வீட்டுக்குள்ளே வர வச்சு எனர்ஜியை கூட்டி வளமாக வாழுங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.